ஹலோ டிபிஎஸ், ஆம்பளை பிள்ளைகளுக்கு உடுப்பு இருக்கவங்கள பொம்பளை பிள்ளைகளுக்கு இல்லாமல, அதுக்காக வேண்டி நான் இந்த வீடியோ உங்களுக்காண்டி கொண்டு வந்திருக்கிறேன். லிமிடெட் ஸ்டாக்ல பக்கா கலெக்ஷன் வந்து வச்சிருக்காங்க. அதுவும் எங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஜென்ஸுக்குன்னு சொல்லி உடுப்பு கடைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ப்ரீவியஸா. அந்த வீடியோ அவங்களோட ஸ்டோருக்கு பக்கத்திலே மரியம் கேலரின்னு சொல்லி காட்டுப்பள்ளி ரோட்ல இருக்கிற ஸ்டோருக்கு தான் நாம இன்றைக்கு விசிட் பண்ணியிருந்தோம். எல்லாமே இம்போர்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாமே லிமிட்டடா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏம்பியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே ஈஸியா பார்த்து எடுக்கக்கூடிய வகையில சிம்பிளாவே வச்சிருந்தாங்க. இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா குர்த்தி டாப் வேணுமா, லாங் டாப் வேணுமா, ஷார்ட் டாப் வேணுமா, ரெடிமேட் சல்வார் வேணுமா, அது மட்டும் இல்லாம மெட்டீரியல் சோல் டாப் பொட்டம் எல்லாம் சேர்ந்த மாதிரி மொத்தமா வார மாதிரி ஒரு கலெக்ஷன் ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எல்லாமே லிமிட்டடா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கூட குறையெல்லாம் இல்ல. இப்போ கொஞ்சம் பேர் வரும், ஏன் ப்ரோ இவன் லிமிட்டடா எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன ரீசன்டா நீ உடுத்த உடுப்ப அவ உடுக்க கூடாது, இவ்வளவு தான் பேசிக் கான்செப்ட் தான். அதுக்காக வேண்டிய இவங்க லிமிட்டடா பண்ணிட்டு இருக்கிறாங்களா. அது மட்டும் இல்லாம ஹேர் க்ரோத் ஆயில், ரொம்ப ஃபேமஸான ஹேர் க்ரோத் ஆயில் இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஜஸ்ட் 1500க்கு. இவங்களோட லொகேஷன் எங்க இருக்குன்னா ஏஆர் காட்டுப்பள்ளி ரோட்ல. சரியான லொகேஷன் வேண்டாம் ப்ரீவியஸ் வீடியோல வீடியோ அப்லோட் பண்றீங்க, மறக்காம அதை போய் பாருங்க டிபிஎஸ்.